rahul gandhi நினைக்கிறது என்னன்னா, பங்களாதேஷ்லேருந்தும் ladakh ல இருந்தும் நேபாளில் இருந்தும் ஸ்ரீலங்கால இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் கனெக்ட் ஆகி இவங்க அத்தனை பேரும் இந்தியாவை சூன்று அழிக்க வேண்டும்னு நினைக்கிறார். ஸோ இவங்களுடைய நோக்கமே இந்த கனெக்ட் ஆகணும், இந்த புரட்சி இந்தியாவுக்குள்ளே வரணும். ஏற்கனவே இங்கே ஒரு 25 கோடி 14% பேர் இஸ்லாத் சகோதரர்கள் இருக்காங்க, அவங்கள உசுப்பேத்தி விடணும், நாடு நல்லா இருக்கக்கூடாது. ஸோ இவ்வளவு சீப்பான ஒரு பிஹேவியருக்குள்ள rahul gandhi உள்ளே பூந்திருக்கிறதுக்கு காரணம் அவரால் 99 100 ஆக்க முடியல.
selvaperunthagai மட்டும்தான் இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு முக்கிய காரணமா இருக்காரு. இவரை டார்கெட் பண்ணி இவரை உடச்சிட்டோம்னா நம்ம காங்கிரஸ் திமுக கூட்டணி உடச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்படுறாரோ.
இப்போ காங்கிரஸ் வந்து இன்னும் அங்கே இருக்குதே, திமுக கூட்டணியில் இருக்கு, பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிற மாதிரி தெரியுதே, ஏன் இப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வர்றீங்க?
திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ச்சியா இந்த ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிற குரல் வந்து ரொம்ப வலுவா எழுதுறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
திமுகலேயே இருக்குது. அதனால தான் திருச்சி சிவா சொன்னார், நான் இங்கே உணர்ச்சி பொங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நான் இங்கே உணர்ச்சி பொங்க பேசிகிட்டு இருக்கேன், நீ ஒரு கேஷியர் செந்தில் பாலாஜி வராருங்கிறதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்றீங்கன்னா என்னங்கடா இருக்கும் அப்படின்னு. அடிமையாக இருக்கிறீர்கள், பல்லக்கு தூக்கிகளாக இருக்கிறீர்கள். ஸோ PRAKASH RAJ அப்படிங்கிறவரை நான் பேசவே விரும்பலை. ஏன்னா ஒரு அடியாள் வந்து எப்போ ஏவப்படுறாரோ அப்போ அவர் வருவார்.
GST வரி குறைப்பின் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை தர உயர்வுக்கு வழிவகுத்த பிரதமர் modi ஜிக்கு தமிழக மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு, தமிழக பாஜக.
மக்களுடன் மனதின் குரல் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பாகி பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 126வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமருடைய மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் modi ஜி. நமோ ஆப் மற்றும் சரள ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் EPS அவர்கள் கூடலூர்ல பேசிய பேச்சு வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ளதா போயிட்டு இருக்கு. நிறைய கூட்டணி கட்சிகள், அதாவது திமுக கூடிய கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பிரமுகராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவரை வந்து நீங்கள் இப்படி பேசலாமா அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ முதற்கட்டமாக இதை எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு பேச்சு, ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு வச்சாலே நாங்கள் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது சரியானதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கருணாநிதி ஐயா பண்ணதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். 2G வழக்கில் ஆராசா மாட்டும்போது இவர் சொன்னது, ஒரு தலித் தலைவரை வந்து ஏமா இப்படி பேசுகிறீங்களா அப்படின்னாரு. தலித் தலைவர் 1,76,000 கோடிக்கான வேலையை செய்வாருன்னு சொன்னால் அவர் யாருன்னு பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம். எடப்பாடி சொன்ன அந்த ரெண்டு வரி என்ன? ரெண்டே ரெண்டு வரி தான். அந்த ரெண்டு வரி என்ன எனக்கு சொல்லுங்கள். அதாவது ஒரு பிச்சைக்காரனுடைய சொக்காயில் சட்டையில் எத்தனை ஒட்டுக்கள் இருக்குமோ அந்த மாதிரி இவர் கட்சி மாறி இருக்கார்.
ம். ம். ஓட்டு துணி. ம்.
இது ஒரு உவமை சொல்லு இல்லையா? கண்ணதாசன் அழகாக சொல்லுவான், அந்த பிச்சைக்காரனின் சட்டையில் நெய்த நூலை விட தைத்த நூல் அதிகம்னு சொல்லுவான். இதெல்லாம் வரலாறு. நாம் உண்மையிலே இன்றைக்கி பேச வேண்டியது தீனதயாள் உபாத்தியாயாங்கிற ஒரு பெரிய மகானை பற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் தெரியுமா? பெற்றவர்களுடைய வேலை இதெல்லாம் எடுத்து சொல்கிறது. முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் கூட இருக்கவங்க சொல்லணுங்கிறது. இப்போது இவர் கட்சி மாறிட்டு வந்திருக்காருங்கிறத சொல்லணும். வேறு எப்படி சொல்லலாம்? பல கட்சிகளில் மாறி வந்தார் அப்படின்னு சொல்லணும். வேறு எப்படி சொல்லலாம்? எந்தெந்த கட்சிகள் அப்படின்னு நீங்கள் முதல்ல பாருங்கள். புதிய தமிழகத்தில் இருந்தார், அதற்கப்புறம் பிறகு வந்து விசிகாக்கு வந்தார், விசிகாலேருந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போனார், அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்தார்.
விசிக போனாரு. ம். காங்கிரஸ்.
இதை எப்படி சொல்லலாம்?
ம்.
எனக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல சிம்பிளாக சொல்லக்கூடிய உபமானம் சொல்லுங்கள்.
ம்.
இப்போது அப்படி சொல்லிட்டதுனால உடனே இவரை selvaperunthagai என்ன சொல்கிறார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனை பிச்சைக்காரன் என்று சொல்லுகிறாயா அப்படிங்கிறார். எனக்கு தெரிஞ்சு சத்துணவை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த போது மக்களை கையேந்த வைக்கிறீர்கள் அப்படின்னு கருணாநிதி சொன்னார். மக்களை கையேந்த வைக்கிறீர்கள்னா என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு வந்து சிம்பிளாக கள்ளக்காதல் அப்படின்னா புரிஞ்சிடும்.
ம். ம்.
நீங்கள் கொஞ்சம் நயம்பட சொல்லலாம், பிறமனை பிரியர் அப்படின்னு சொல்லலாம், பிறர்மனை பிரியர்னு நீங்கள் சொல்லலாம், குடிகாரன்னு எனக்கு சொல்ல தெரியும், மது பிரியர் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
ஒத்துக்கிறேன்.
ஓகே.
மேட்ரு ஒன்று தானே, அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
ம்.
சொல்வதில் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா அர்த்தம் இருந்தது அப்படின்னு சொன்னால், இவர் பிச்சை எடுப்பதற்காகத்தான் பல கட்சிகளுக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது பிச்சைன்னா என்ன அர்த்தம்? வேட்பாளர் பிச்சை, அந்த தொழிலில் முன்னேறதுக்கான பிச்சை, அடிதடியெல்லாம் கரெக்டாக கொடுங்க அப்போ தான் நான் வளர முடியும் அப்படிங்கிறதுக்கான பிச்சை, இப்படி எதை வேணாலும் நீங்கள் எடுத்து. ஸோ இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி உடனே அவர் அதாவது பட்டியலினத்தவரையே அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்னு சொன்னால்,
ஒரு சமூகத்தையே இழிவுபடுத்திட்டீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வர்றாரு.
உண்மையாகவே பிச்சைக்காரர்கள் யார் தெரியுமா? உயர்த்தப்பட்ட ஜாதின்னு நீங்கள் சொன்னவங்களுக்கு 10% EWS கொடுத்தாங்க இல்லையா? 10% EWS யாருக்கு கொடுத்தாங்க? ஏழைகளுக்கு தானே கொடுத்தாங்க. அதாவது 8 லட்சத்துக்கு கம்மியாக, 8 லட்சத்துக்கு கம்மியாக வருட வருமானம் உள்ள குடும்பங்களை ஏழைகள் என்று சொன்னாங்க.
பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களுக்கு. ம்.
அப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணீங்க? இது உயர் ஜாதிக்கானது அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ ஏழைகள்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்க? உயர் ஜாதிக்காரனை. உயர் ஜாதிக்காரனை நீங்கள் என்ன நிலைமை கொண்டு வந்தீங்க? ஏழையாக்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இதானே கதை. இப்படி தான் அதை நீங்கள் பார்ப்பீங்களா? யாராக இருந்தாலும் யாருக்கு இடஒதுக்கீடு இல்லையோ அவர்களுக்கு இந்த 8 லட்சத்துக்கும் கம்மியான வருமானம் இருந்தால் அவங்களுக்கு EWS மூலமாக அந்த 50% கை வைக்காமல் கொடுக்கறது, இதான நல்ல நோக்கத்தோடு வர்றது. அப்போது நல்ல நோக்கத்தோடு செய்யப்படுகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொச்சப்படுத்தும் போது, வெறும் கட்சி மாறிய ஒரு மனிதர் எதற்காக கட்சி மாறினார்? புதிய தமிழகத்திலேருந்து நீக்கப்பட்டார். கரெக்டாக? விசிகாலேருந்து தோத்தார். 2006 கலைஞர் தான் வெற்றி பெறாரு. ஓகே, மைனாரிட்டி அரசு, ஏன்னா 128 சீட்டில் தான் நின்றார். கூட்டணியில் நிறைய பேர் வந்து பல்லக்கு தூக்கினா தான் தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நிலைமையில் இருந்தார். அந்த சமயத்தில் இவர் தோற்று போயிட்டார். அதற்கு பிறகு ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு முறை தோக்கிறாரு, ஸ்ரீபெரும்புத்தூரில் ஜெயிக்கிறார். ஸோ 2 முறை தோத்தார், 2 முறை ஜெயிச்சாருங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நான் இப்படி சொன்னேன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் இப்போ அழகிரி சொல்லியிருக்காரு, இவரை நீங்கள் இப்படி சொன்னது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சத்தியமூர்த்தி பவனில் சென்று அதால் குதால் பண்ண ஒருத்தர் தான் பின்னாடி தலைவராக வந்தாருன்னு நான் சொல்கிறேன். அது உண்மையா பொய்யா? அதை நான் எப்போ சொல்லுவேன்? டெய்லி காலையில் எழுந்திரிச்சு சொல்லிக்கிட்டு இருப்பேனா? கிடையாது. எப்பெல்லாம் அந்த மாதிரியான வேலை நடக்கிறதோ அப்போ நான் சொல்லுவேன்.
இல்ல இப்ப EPS அவர்கள் ரொம்ப கடுமையா விமர்சனம் வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு
அதாவது selvaperunthagai மட்டும்தான் இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு முக்கிய காரணமா இருக்காரு. இவரை டார்கெட் பண்ணி இவரை உடச்சிட்டோம்னா நம்ம காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட செயல்படுறாரோ?
selvaperunthagai தான் இந்த கூட்டணிக்கு காரணம்னு சொன்னால் அது முட்டாள்தனம். அழகிரி நீக்கப்பட்டது. இப்போ அவர் ஒரு இது வச்சிருக்காரு இல்லையா, அதாவது எனக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும்னு நாங்கள் கேட்போம், அது எங்களுடைய ஆசை, அது எங்களுடைய நிர்பந்தம், அது எங்களுடைய சூழ்நிலை எல்லாம் சொல்கிறார். பாவம். கூடவே இன்னொன்று சொல்கிறார், ஒரு தாயிடம் ஒரு மகள், அற்புதமாக கம்பராமாயணத்தை சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு தாயிடம் ஒரு மகள் இன்னும் கொஞ்சம் கைப்பிடி சோறு கொடு என்று சொன்னால் அது பிச்சையாகுமா அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த சீட்டு அதிகமாக கொடுன்னு சொன்னால் அது பெரிய பிச்சையாகிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். தாயுடைய வேலை என்ன? குழந்தையின் பசியை அறிந்து கொடுப்பது தானே தாயினுடைய வேலை. அதை செய்யலை தானே, செய்யலைன்னா அப்புறம் அழுது புள்ள பால் குடிக்குங்கிறது சாதாரணமான விஷயம் தானே. அழகிரி நேராக என்ன சொல்லணும், ஐயா அழறேன் ஐயா, தென்னகத்தில் வந்து நாங்கள் கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கோம், கேரளாவில் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு வர்றோம், தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்கோம். அப்படிப்பட்ட எங்களை போய் உங்ககிட்ட ஏ கபாலி அப்படின்னா சொல்லுங்க எஜமான்னு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பல்லக்கு தூக்கியாக நிறுத்தி வைத்திருக்கிறீர்களே அப்படிங்கிற மறைபொருளில் பாவம் அவர் சொல்கிறாரா இல்லையா? காங்கிரஸோடைய உண்மையான நிலைமை இதில் யார் வருத்தப்படணும்னா, உண்மையிலே selvaperunthagai ஐயாவோ அழகிரி ஐயாவோ யாரும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் சொன்னது ஒரு உபமானம்ங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு சொக்கால எத்தனை ஒட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு இவருடைய கட்சி பல கட்சி பேட்சுகள் இருந்தது அப்படின்னு அர்த்தம்.
இல்ல EPS அவர்கள் வந்து நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இதுல காங்கிரஸ் வந்து கூட்டணிக்குள்ள வரல அப்படிங்கிற ஒரு விரக்தியினுடைய உச்சம் தான் இந்த பேச்சினுடைய வெளிப்பாடுன்னு நினைக்கிறீங்களா?
செப்டம்பர் 2023 காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே வர வேண்டும் என்று EPS நினைத்தார். திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று நினைத்தார். 5 மாநில தேர்தல் அப்போ நடந்தது. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மிசோரம், தெலுங்கானான்னு நடந்தது. அந்த சமயத்தில் காங்கிரஸ் ஜெயிப்பார்னு அவங்க நினைத்தார். ஜெயிக்கும் பொழுது நாம் ஒரு 15 சீட்டை பாராளுமன்றத்தில் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து வந்துருவாங்கன்னு நினைத்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பாராளுமன்ற தேர்தல் அப்போ. ம்.
அது அரசியல், அது சந்தர்ப்பவாதம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2006 திமுக வந்து அத்தனை கூட்டணிகளையும் சேர்த்து கொண்டு 128 சீட்டில் நான் நின்றுக்கிறேன் போகிறோம், அதுலேயும் நான் 96 தான் ஜெயிப்பேன், 2க்கு 3 தான் நான் ஜெயிப்பேன், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னதை வேணால் நீங்கள் சந்தர்ப்பவாதம்னு சொல்லிட்டு போயிடலாம். அது சாணக்கியத்தனம்னு சொல்லுவீங்க கலைஞர் பண்ணதுனால. அப்போ இங்கே வந்து நினைத்தார், அது நடக்கலை. இப்போ காங்கிரஸ் வந்து இன்னும் அங்கே இருக்குதே, திமுக கூட்டணியில் இருக்கு, பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிற மாதிரி தெரியுதே, ஏன் இப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வர்றீங்க? நீங்கள் கெத்தாக இருக்கிற ஆளை தென்னகத்தில் 3 மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறீர்கள், 2த்துல ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள்னு இருக்க, நீங்கள் ஏன் இப்படி போய் திமுக கிட்ட பிச்சை எடுக்கிறீங்க? 125 சீட்டு கொடுங்கன்னு கேட்குறீங்க. அறிவாலயத்தில் யாராவது அதை சீரியஸாக எடுத்திருப்பாங்களா? அறிவாலயத்துக்கு இவர் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, selvaperunthagai, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டியில் ஏய் 125 சீட்டு கேட்டாரியா, ஏய் கெத்தி அப்படின்னு நினச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
என்ன எப்படி கேட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி தானே நினைப்பாங்க.
ம்.
அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? ஸோ இது எல்லாம் உங்களுக்கு அதில் வருது. காங்கிரஸ் தொண்டனை நோக்கித்தான் அதிமுக கேட்குது, ஏன்பா உங்கள் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு, எவ்வளோ பெரிய கட்சி அது, கோபநாட்டை கொடுத்தீங்கன்னா சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் தான் சொல்லுவார். அந்த கதையெல்லாம் விட்டுருங்க. குறைந்தபட்சம் அது பாரம்பரியமிக்க கட்சியா இல்லையா? தென்னகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சியா இல்லையா? ஏன்பா இப்படி பல்லக்கு தூக்குறீங்க? கேட்கறது தப்பா?
இல்ல, நேற்று வந்து எடப்பாடி அவர்களுடைய அந்த உருவமெல்லாம் நிறைய இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ காமராஜரை சொன்னும்பொழுது வராத கோபம், அவங்க கட்சியை பற்றி சொன்னும்போது வராத கோபம் வந்து இப்போ selvaperunthagai மட்டும் சொன்னும்போது எங்கேருந்து இந்த கோபம் வருது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் எழுதல நிறைய சமூக.
விமர்சனம் யார் வைக்கணும், எப்படி வைக்கணும்? selvaperunthagai என்ன சொன்னாருன்னா, காமராஜ் ஆட்சியே திமுக கொடுத்துட்டு இருக்குன்ட்டாரு.
ம். ஓகே.
சர்டிஃபிகேட்டை கொடுத்தாச்சு, இவரு தான் எம்காம்னு சொல்லியாச்சு, மேட்டர் முடிஞ்சிச்சு.
ம். ம்.
அப்புறம் போய் காமராஜை திட்டினா அவங்களுக்கு எங்கே கோபம் வரும்? திமுக ஆட்சியே காமராஜ் ஆட்சின்னு சொல்கிறவங்களுக்கு எங்கேருந்து கோபம் வரும்? அதை விட்டுருங்க. ஆனால் இந்த பொம்மையை உடனே எரிக்கிறது, ஒரு 10 பேர் மட்டும் கூடுறது, அழகிரி ஐயாவுக்கு நல்லா தெரியும். ராகுல் காந்தியோட எம்பி பதவியை பறித்த உடனே ஒரு ட்ரெயினில் ஏறி வராரு. அந்த ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டபால்னு என்ன பண்ணார், ரயில் மறியல்ன்ட்டார்.
ஓகே.
அந்த ட்ரெயின் அப்புறம் 10 நிமிஷத்தில் கிளம்பிடும் அப்படின்னு வாங்க ஒன்று போயிட்டு அதே ட்ரெயினில் கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போராட்டம் நடத்துகிறவங்கள நீங்கள் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க?
ஓகே.
யார் என்ன போராட்டம் நடத்த வேண்டும் காங்கிரஸ் அப்படின்னு கேட்டால், ஏன் நான் ஒரு பாரம்பரியமிக்க கட்சி, நான் இல்லாத நிலையில் 2014 நான் தனியாக நின்ற போது அதிமுக 39 சீட்டையும் வெற்றி பெற்ற போது நீங்கள் 3வது இடத்திற்கு பல தொகுதிகளில் வந்தீர்கள்.
ம்.
காங்கிரஸ் தனியாக நின்ற போது திமுக 3வது இடத்தில் பல தொகுதிகளில் வந்தது. அப்போ அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக பேசணும். நான் இல்லைன்னா நீ வந்து குறைஞ்சது 6லேருந்து 8% ஊற்றி மூடிப்ப, உனக்கு ஓட்டே கிடைக்காது அப்படின்னு சொல்ல ஸ்ட்ராங்காக மோதணும். அதை விட்டுட்டு போய் உட்காந்துட்டு EPS பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
ஓகே.
திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப சமீபத்தில் பார்த்தோம்னா ஜோதிமணி அவர்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு கண்டனமே எழுதியிருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே ஓப்பனாகவே அந்த ஸ்டேட்மெண்ட் விடுறதுக்கான அந்த காரணம் என்ன?
சின்ன சலசலப்பா
சமீபத்தில் பார்த்தோம்னா கூட KS அழகிரி வந்து ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. திருநெல்வேலியில் ஒரு மாநாடு நடக்குது, காங்கிரசினுடைய மாநாடு, அங்கேயுமே அந்த குரல் வந்து எழுது, எங்களுக்கு ஆட்சியில் வந்து சரிசமமாக பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு குரல். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற குரல் வந்து ரொம்ப வலுவாக எழுதுறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
திமுகலேயே இருக்குது. அதனால தான் திருச்சி சிவா சொன்னார், நான் இங்கே உணர்ச்சி பொங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு கேஷியர் செந்தில் பாலாஜி வராருங்கிறதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்றீங்கன்னா என்னங்கடா அர்த்தம் அப்படின்னு அவர் வந்து திமுகக்குள்ளேயே அந்த கேள்வி கேட்டார் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும். அது வேற விஷயம். ஜோதிமணி அம்மா பேசுறதெல்லாம் ஒரு மேட்டராக எடுத்துக்காதீங்க. அதாவது அவங்க கட்சியிலேருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு போயிட்டாங்கங்கிறதுனால அவர் சொல்கிறாங்க.
இந்த செல்வ பெருந்தகையை தாண்டி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு திமுக கூட்டணியிலிருந்து நம்ம வெளியில போயிட்டு தவெக கூட
மாற்றி கேளுங்க, செல்வ பெருந்தகையை தவிர காங்கிரஸில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உணர்ச்சி பூர்வமாக இதை ஹேண்டில் செய்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க.
ஓகே இல்ல அதான்
செல்வ பெருந்தகையால் கண்டிப்பாக உணர்ச்சி பூர்வமாலாம் கேட்க முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி annamalai அவர்கள் சொன்னாங்க, எந்த எந்த மாதிரியான ஊழல்கள்லாம் நடந்ததுங்கிறத அவர் சொல்லிட்டார். ஸோ selvaperunthagai எதுவும் கேட்கல. கேட்டது யாருன்னு கேட்டால் அவங்க கீழே இருக்கிறவங்க கேட்குறாங்க. இப்படி தான் அழகிரி ஒரு முறை போய் என்ன பண்ணார், பாவம் என்னால் வாங்க முடியல ஐயா, நான் கேட்ட சீட்டை என்னால் வாங்க முடியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுதுட்டார். அது வீடியோவாக வந்த உடனே டபால்னு, இல்லை இல்லை நாங்கள் எங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அதை சொன்னோம், அதை உச்சி கொட்டுறதுக்காக சொன்னோம், அதை உண்மையாக அப்படி தான் சொல்லணும், ஆனால் உற்சாகப்படுறதுக்காக சொன்னோம்னு திசை திரும்பிட்டாங்க.
ஓகே
அடிமையாக இருக்கிறீர்கள், பல்லக்கு தூக்கிகளாக இருக்கிறீர்கள்.
ம்
இந்தியாவில் 230 தொகுதியில் இன்றைக்கும் bjpக்கும் காங்கிரஸுக்கும் தான் நேரடி போட்டி. அவ்வளோ ஸ்ட்ராங்கான கட்சி நீங்கள் தோற்று போகிறீங்க, அது வேறு விஷயம். rahul gandhi இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன வாங்க, பாவம் தோற்று போவீங்க. அவர் பாவங்க ladakh இல் வந்து பிரச்சனை வந்தால் வாய் மூட்டு உட்காந்துருக்காரு, நேபாளில் வந்ததுன்னா அது இந்தியாவில் வருங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருந்தால் தோற்று போவீங்க.
ம்
ஆனால் காங்கிரஸ் கிட்டத்தட்ட 230 தொகுதியில் bjpயோட டைரக்டாக சண்டை போடக்கூடிய திறமை உள்ள, இன்றைக்கும் திறமை உள்ள ஒரு கட்சி, தென்னகத்தில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இது போய் இப்படி பல்லக்கு தூக்குதே அப்படிங்கிற கேள்வி எந்த மானம், கதர் சட்டு வேற போட்டுக்கிறாங்க, அதனால இன்னும் சூடு ஏறும், சூடு தனியும், அதே சமயத்தில் சூடு ஏறும்.
ஓகே ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க கேட்கத்தான் செய்வாங்க.
ஓகே
அந்த கேள்விக்கு பின்னாடி யாருக்கு கோபம் வரணும்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அவர்களை கொன்றவர்களுக்கு கட்டி பிடிச்சிட்டாருன்ன உடனே ஒரு மணி நேரம் நாங்கள்லாம் வாயை முடிக்கிறோம். இது கருணாநிதி ஐயா உண்ணாவிரதத்தை விட ரொம்ப கம்மி. கருணாநிதி ஐயாவது 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார், பாவம். நீங்களாம் இருந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். 3 மணி நேரம் அவர் இருந்தார். ஆனால் 1 மணி நேரம் அந்த இதை எதிர்ப்பை தெரிவித்தவர்கள் இவங்க. ஸோ இந்த அடையாள வேலைகள் எல்லாம் பண்ணுறதை நிறுத்துங்க. முதல்ல காங்கிரஸ் தொண்டருக்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஓகே
63 சீட்டை வாங்கிட்டு 25 சீட்டை வாங்கிட்டு அந்த 25லையும் ஜெயிக்க முடியாமல் ஒரு நிலைமைக்கு நீங்கள் வர்றீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். நாளைக்கு காங்கிரஸ் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கனிமொழி அம்மாவை rahul gandhi ஐயாட்ட பேச சொல்லி, ஓகே அதனால் என்ன, bjp வரக்கூடாது, bjp கால் பதிக்காது, ஆனால் வந்து காலம் பட்டு நெத்தியில் மிதிச்சிடும், அதனால் பயந்து போய் என்ன பண்ணணும்னா காங்கிரஸ் கூட உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு போக போறீங்களாங்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே. அதைத்தான் உங்கள் மக்கள் முன்னாடி இவர் எடப்பாடி ஐயா என்ன வைக்கிறாரு, ஐயா இப்படி இருக்கீங்களே, 125 சீட் நீங்கள் கேட்டீங்கல்ல, அது எங்கேயாவது விவாதம் ஆகணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
எந்த டிவிலையாவது விவாதம் ஆச்சா?
இல்ல, ஏன் அந்த விவாதத்துக்கே கூட அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பெரும்பான்மையா அதை கூட பேசுறது இல்ல?
நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஊடகம் என்ன பண்ணிச்சு, சிரிச்சிருச்சு. 125 சீட் நீங்கள் கேட்ட உடனே சிரிச்சுட்டு மேட்டர் முடிச்சு.
இல்ல, திமுக கூட்டணிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம இங்க பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துல இருக்காங்களோ இங்க இருக்கக்கூடிய.
பிரச்சனையே இல்லாத மாதிரி காட்டணும், பிரச்சனையே இல்லாத மாதிரி காட்டணும். நம்ம வடிவேலு தொலைச்ச கிணறு மாதிரி இல்லாமல் ஆக்கிடணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். பிரச்சனை இருக்கிறதாகவே பேசக்கூடாது.
அதிமுக கூட்டணியில ஏதாச்சும் ஒரு சின்ன சலசலப்போ ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை நடந்தா கூட இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு ஒரு விவாதம் நடத்துற ஊடகங்கள் இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணி நடக்கக்கூடிய எந்த ஒரு சலசலப்பையுமே பேசாததுக்கு காரணம்.
17லேருந்து 8 வருஷமாக அதிமுக உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சுன்னு பேசுகிறாங்க.
ஓகே.
இன்றைக்கி உண்மையான நிலைமை என்ன? அதிமுக அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ தினகரன் அவர்களோ என்டிஏக்குள்ளே இருக்கிறத பற்றி தான் விவாதம் நடக்குதே ஒழிய அங்கே ஏதாவது பிரிவினை நடந்துருச்சா? எதுவும் இல்லை. ஸோ இந்த ஊடகங்கள் வந்து எதை பேச வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு நடுநிலைமை இருக்கணும். இதை தவிர்க்கணும், இதை தவிர்க்கக்கூடாதுங்கிறது இருக்கக்கூடாது. பட் அப்படி அவங்களால பண்ண முடியாது. அது பேசு பொருளாக எடுத்து விட்டாலே அந்த வேலை போயிடும், இல்லாட்டி அந்த சேனல்லேருந்து தூக்கிடுவாங்க.
ஓகே. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா நிறைய இந்த திரைக்கலைஞர்கள்னு சொல்லக்கூடிய இயக்குநர்கள்னு நம்ம எடுத்துக்கலாம். நடிகர்களாக இருக்கக்கூடிய PRAKASH RAJ, சத்யராஜ், இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா kalviyil sirantha tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ திரையுலக பிரபலங்களை வச்சுட்டு ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறது அப்படிங்கிறத எந்த மாதிரியான அரசியலாக எடுத்துக்க முடியும்?
பராசக்தியிலேருந்து அதுதானேங்க நடக்குது. அதை செய்ய போய் தான் எம்ஜிஆர் பெரியாள் ஆயிட்டாருன்னு உடனே வாழ்க்கையை வெறுத்து போய் திரைப்பட கலைஞர்கள்ன்றத வெறும் அடியாட்களாக மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி போராட்டம் வரும்போது நீங்கள் சொல்கிறவங்கெல்லாம் கள்ளக்குறிச்சி சாராயக்கும் போது போராட்டம் பண்ணவங்க தான் இல்லை? இவங்கெல்லாம் இல்லையா? பண்ணலையா? அப்போல்லாம் எதுவும் பண்ணல.
இல்லை, PRAKASH RAJலாம் சமீபத்தில் பேசும்பொழுது ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் மத்திய அரசு மேலே வைக்கிறாரு.
இது பாருங்க, PRAKASH RAJ முதல்ல இருந்தே அதை பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பெண்மணி பேர் எனக்கு மறந்துருச்சு. கே பாலச்சந்தர் நாடகத்தில் சாதன நாடகத்தில் நடித்தவங்க, பேர் மறந்துருச்சு, மன்னிக்கணும். அவங்க கேட்ட கேள்விக்கே PRAKASH RAJால் பதில் சொல்ல முடியல. நான் சொல்கிறது 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம்,
ஒரு விவாதத்தில் நினைக்கிறேன்.
விவாதத்தில் நடந்தது. ஸோ PRAKASH RAJ அப்படிங்கிறவரை நான் பேசவே விரும்பலை. ஏன்னா ஒரு அடியாள் வந்து எப்போ ஏவப்படுறாரோ அப்போ அவர் வருவார். ஏவு சக்தி அப்படி ஏவு கணை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் அவங்களுடைய லெவலாக இருக்குது. அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? இவர்கள் ஏதாவது சத்தான விஷயத்தை பேசுகிறாங்களா? இப்போ காசா விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாலஸ்தீனத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? பாலஸ்தீனத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அதுக்காக பாலஸ்தீனத்தை ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து ஆளுகின்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்துருவீங்களா? அப்போ நீங்கள் காசால நடக்கிற பிரச்சனை எதுக்கு நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியலையே. ஒரு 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 குறிப்பிட்ட இடம், அந்த இடம் 2 அல்லது 3 குழுக்களுக்கு, மதங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. அதை கைப்பற்ற நினைக்கிறாங்க. இப்போ திருப்பதி வந்து ஆந்திராவும் தமிழ்நாடும் போராடி இருந்துன்னு வச்சுக்கோங்க, பெரிய போராளி கூட்டம், புரட்சி கூட்டம்லாம் நடந்து திருப்பதி தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், அது ஆந்திராவுக்கு போகக்கூடாதுன்னு நடந்திருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய பெரிய ஒரு போராளியாக நடந்திருக்கும். அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இல்லை நான் ஓகே நீ பார்த்துக்க நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டு பண்ணிட்டோம் இல்லையா. அந்த மாதிரி அங்கே பண்ண முடியல. அது ஒரு பெரிய போராக நடந்துட்டு இருக்கு. அங்கே நடக்கின்ற உயிர் சேதங்களை பற்றி கவலைப்படுறதில்லை, இங்கே போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் பங்களாதேஷில் இந்துக்கள் கொல்லப்பட்ட போது, இந்துக்கள்னு சொல்கிறத விட இந்தியர்கள் கொல்லப்பட்ட போது என்ன வாய்ப்பு திறந்து பேசுனீங்க? நேபாளில் நடந்ததை பற்றி என்ன பேசுகிறீங்க? நேபாளில் நடந்தது நியாயமான ஒரு விஷயமா இல்லையே. அந்த புரட்சி யாரால் ஏற்படப்படுகிறது? இன்றைக்கி ladakh கு எதுக்கு வந்திருக்காங்க? இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாமே இந்தியாவுடையதாக இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அங்கே ஒரு குடைச்சலை ஏற்படுத்தணுங்கிற வேலை அமெரிக்கா தன்னுடைய
இல்ல அந்த ஒரு சின்ன விஷயம் தான். rahul gandhi அந்த விவகாரங்களை பத்தி ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவு போட்டதுக்கு அப்புறமே ladakh ல ஒரு பிரச்சனை நடக்குது. நேற்று பார்த்தோம்னா கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை நடக்குது. ஸோ இப்படி தொடர்ந்து ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்கும் பொழுது ஒரு கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயமா தானே இருக்கு.
கனெக்ட் பண்ணணும் நீங்கள். ஆனால் அது கனெக்ட் ஆகாது. rahul gandhi நினைக்கிறது என்னன்னா, பங்களாதேஷ்லேருந்தும் ladakh ல இருந்தும் நேபாளில் இருந்தும் ஸ்ரீலங்காவில இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் கனெக்ட் ஆகி இவங்க அத்தனை பேரும் இந்தியாவை சூன்று அழிக்க வேண்டும்னு நினைக்கிறார். அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ரெண்டு ரெண்டு நாள் தான் இந்தியாவுக்கு ரொம்ப மோசமாக போச்சுன்னா அடக்கிறதுக்கு. ரெண்டு ரெண்டு நாள் வச்சுக்கோங்க. திங்கள் செவ்வாய் பாகிஸ்தான் முடிஞ்சது, புதன் வியாழன் பங்களாதேஷ் முடிஞ்சுன்னு முடிச்சு விட்டு போயிடும். பட் அப்படி ஒரு அரசியலை நம்ம செய்ததே இல்லை. அவங்களோட உட்கார்ந்து பேசுகின்ற வேலையை தான் நம்ம செய்கிறோம். ஸோ இவர் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை கனெக்ட் ஆக மாட்டேங்குது. rahul gandhi ஏன் அந்த பிரச்சனையை விரும்புகிறாருன்னா, நான் தான் இதெல்லாம் காப்பாற்ற முடியும், பிரச்சனையை உருவாக்குறவன் தானே, அடுப்பு பற்ற வச்சவன் தானே தண்ணி தெளித்து அழிக்க முடியும், அடுப்பு அவன் தான் இருந்ததுன்னா அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பேசுகிறாங்க.
ஓகே.
நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஸோ இவங்களுடைய நோக்கமே இந்த கனெக்ட் ஆகணும், இந்த புரட்சி இந்தியாவுக்குள்ளே வரணும். ஏற்கனவே இங்கே ஒரு 25 கோடி 14% பேர் இஸ்லாத் சகோதரர்கள் இருக்காங்க, அவங்கள உசுப்பேத்தி விடணும். பார்டர்லெல்லாம் கடலோர மாவட்டங்களிலெல்லாம் கிறித்துவர்கள் இருக்காங்க, அவங்கள உசுப்பேத்தி விடணும். நாடு நல்லா இருக்கக்கூடாது. modi ரொம்ப அழகாக அதை டீல் பண்ணுறாரு, அந்த அளவுக்கு ஈஸியாக விட்டுறக்கூடாது. இந்த இப்போ நீ உங்களை அடிக்க முடியலன்னு உடனே உங்கள் வீட்டில் பாம்பு விட்டால் கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் 100 கொசுவை உள்ளே விட்டால் என்ன ஆகும்? நீங்கள் தூங்கவே முடியாமல் வெளில வந்து கதறுவீங்க இல்லையா? அந்த வேலையை பண்ண நினைக்கிறாரு. ஸோ இவ்வளவு சீப்பான ஒரு பிஹேவியருக்குள்ள rahul gandhi உள்ளே பூந்திருக்கிறதுக்கு காரணம் அவரால் 99 100 ஆக்க முடியல. ஸோ இது எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். இந்தி கூட்டணியில் நீங்கள் இருக்கிறதுனால பிரிவினவாத சக்திங்கிறது வந்து உங்களோட ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துரும். தயவுசெய்து காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக தன்னுடைய சுச்சுவேஷனை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் சூழ்நிலை. ஆனால் அது ஏன் நடக்காமல் இருந்தது? காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் ராஜசேகர் ரெட்டி, தெலுங்கானா, அதாவது ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இது இந்த KRS.
ம். ஜெகன்மோகன் ரெட்டியோட அப்பா.
அதே மாதிரி இவர் நம்ம மமதா பானர்ஜி எல்லாமே காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்தவங்க.
ம்.
திரும்பி காங்கிரஸோட அவங்களே ஒட்ட மாட்டேங்கிறாங்க, ஒட்ட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
இங்கேயாவது நம்ம ஆளுங்க ஒரு 3 பேர் அவங்களுக்குள்ளே சந்திச்சுக்க மாட்டாங்க. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அவங்களுக்குள்ளே சந்திச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒற்று இதுக்குள்ளே வரணும், அதிமுகக்குள்ளே வரணும்னு பேசுகிறாங்க. அங்கே அப்படி கிடையாது, தனித்தனி கட்சியாக தான் இயங்குறாங்க. மமதா பானர்ஜி அங்கே இருக்கக்கூடிய நவீன் சௌத்ரிக்கு எதிராகத்தான் வேலையே செய்கிறாங்க. இல்லை, நம்ம இவர் வெஸ்ட் பெங்காலினுடைய காங்கிரஸ் தலைவர், அவருக்கு எதிராக தான் வேலையே செய்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி தன்னுடைய நிலைமையை வைத்துக்கொண்டு இவர் வந்து பிற நாடுகளில் ஏவல் செய்து அதுக்கு இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வரணும்னு நினைச்சாரு, அபத்தத்தின் உச்சகட்டமாக இருக்கும்.
ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயந்துக்கிறோம். நன்றி சார்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.